அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னென்னமோ பண்ணிட்டோம் சார், யூடியூப்பில் வந்து நாங்கள் பார்க்காததெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டோம் சார், ஆனால் பணம் மட்டும்தான் சார் சரளமாக வரமாட்டேங்குது அப்படின்னு எல்லா மனிதனுமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். அப்போ பணம் வந்து நமக்கு வந்து தொடர்ச்சியாக எந்தவித சங்கடமும் இல்லாமல் வர வேண்டும். இது ஒரு அற்புதமான சூத்திரம். இப்படி சொல்லலாம், பணம் கொட்டா கொட்டுன்னு கொட்டும் அப்படின்ட்டு கொட்டும். நான் வந்து என்ன சொன்னேன்னா, பணம் வந்து கொட்டாது அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். கொட்டுன்னா எட்டாம் பாவம் வேலை செய்யும். அதை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு வந்து முதல்ல கற்றுக்கணும். அவன் என்ன சொல்கிறான்னா வந்து இனிப்பை வாய் வழியாக சாப்பிடுகிறோம், மலத்தை வந்து பின்புறமாக போகிறது. அப்போ எந்த ஒரு மனிதனுமே யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நாம் பெறுவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அற்புதமான வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அற்புதமான வழிகள் சொல்லப்பட்டிருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னான்னா இந்த பணத்தை வந்து எப்பயும் என்னை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா அளவோடு பணம் இருந்தால் வளமோடு வாழலாம். அளவுக்கு அதிகமாக பணம் இருந்தால் உங்களுடைய எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கம்மியாகும். அப்படி கம்மியாகும் அப்படிங்கிறத விட என்ன சொன்னான்னா இம்சை கொடுக்கும், நீங்கள் வந்து சங்கடப்பட வேண்டும். அப்படிங்கிறதுனால சில ரகசியங்களை சொல்கிறது கிடையாது. நம்ம பாட்டுக்கு எல்லாம் வெறியில் செஞ்சிருவாங்க. வெறியில் இப்போயும் வந்து என்ன சொன்னான்னா வெறியில் செய்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களால் வந்து உங்கள் குடும்பத்திற்கு வந்து பின்னாடி நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்கன்னா என்ன பிரயோஜனம்? அப்போ இருந்தாலும் இந்த பணம் வருவதற்குண்டான ஒரு வழியை நான் வந்து என்ன சார், இது ஸ்டாண்டர்டு லாங் ஸ்டாண்டிங்காக எந்த மனுஷன் செஞ்சாலும் சேர்த்தான் அவனுக்கு பணம் வரும். ஆனால் செய்யணும். சரி, உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் தான் சிறுபணத்திற்கு அதிபதி. லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் தான் சிறுபணத்திற்கு அதிபதி. அந்த சிறு பணத்திற்கு அதிபதிக்கு உண்டான கிழமை இருக்கும் இல்லையா? இப்போ வந்து எடுத்துக்கிடுங்க, ஒரு ஆள் கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு ரெண்டு குடைய சிறு பணத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். அப்போ வியாழக்கிழமை ராகு காலம், வியாழக்கிழமை ராகு காலம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அந்த ராகு காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், உப்பு இருக்கு இல்லையா, உப்பு அழகான ஒரு பெரிய தட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தாம்பாளத்தில் நன்றாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உப்பை பரப்பி, அப்போ ராகு காலத்தில் வந்து உப்பை பரப்பும். ராகு காலத்தில் வந்து ஒரு தட்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு கிலோ உப்பை வந்து நல்லா பரப்புங்க. பரப்பி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தேங்காய், எதுக்கு தேங்காயிலே விளக்கு போட சொல்லி, தேங்காயில் விளக்கு போட்டால் தான் வந்து என்ன சொன்னான்னா துட்டு வந்து நிறைய வரும். மண் கிளியஞ்சட்டி என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வரும். ஆனால் தேங்காய்க்கு வந்து பவர் ஜாஸ்தி. ஏன்னா வந்து அது இயற்கையாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இளநீராகி, இளநீ வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம், தேங்காய் வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம். இதை வந்து என்ன சொன்னா தின்னா எல்லாவனுக்கும் கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி போட்டாங்க. அதனால் எவனுமே தேங்காய் சட்னி வைக்கிறது கிடையாது. டெய்லி ஒரு மனிதன் காலை எழுந்தவுடன் பணம் வர வேண்டும், எனக்கு பணம் வர வேண்டும் அப்படின்ட்டு. ஆனால் காலையில் இந்த வேலையை செஞ்சிங்கன்னா டீ குடிக்கக்கூடாது, காஃபி குடிக்கக்கூடாது, எல்லாம் ஒரு கண்டிஷன் தான். ஒன்று வேண்டாம், ஒரு தேங்காய்ச்சில் உங்களால் எவ்வளவு ஓரளவு நான் சாப்பிட்றோம் சார் அப்படின்னா ஒரு அரை இந்த அளவுக்கு தேங்காய்ச்சில்லை வந்து எடுங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சில்லாக தான் இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய்ச்சில் இதை கையில் எடுத்துகிட்டு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த தேங்காய் சில்லை வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா சாப்பிட்டு, தேங்காய் சில்லுக்கு வந்து துணை யார் தெரியுமா? கருப்பட்டி. கருப்பட்டி. அப்போ இந்த கருப்பட்டி அப்படிங்கிறத வந்து கடிச்சிக்கிட்டே நீங்கள் வந்து நிதானமாக மென்று சாப்பிடுங்க. இதை ரெகுலராக சாப்பிடுங்க. பணம் வரத்தில் இருக்கின்ற தடை வந்து நீங்கிடும். இதெல்லாம் உண்மை. அப்போ உங்களுடைய சிறுபணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் இருக்குல்ல, லக்கணத்துக்கு ரெண்டு. இப்போ கும்பலக்கணம்னு ஒருத்தன் உதாரண ஜாதகம், கும்பலக்கணத்துக்கு ரெண்டு கூடையவர் வந்து குரு. குருவோடைய நாளில் ராகு காலத்தில் ஒரு தாம்பாளத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 1 கிலோ உப்பை பரப்பி அந்த உப்பு மேலே வந்து தேங்காயை உடைத்து பஞ்சுத்திரியில் வந்து விளக்கு 1 மணி நேரம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் எரிய விடலாம். 1 மணி நேரம் நார்மல், 1 மணி நேரம் எரிய விடணும்.
நாங்கள் யாரும் வீட்டில் இருக்க மாட்டோம், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால்தான் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் வெற்றி பெற முடியும். நான் எதையுமே கடைபிடிக்க மாட்டேன், எனக்கு பணம் வரணும்னா அதெல்லாம் நடைமுறைக்கே சாத்தியமாகாது. அதனால் லக்கணத்திற்கு ரெண்டு கூடையவருடைய கிழமை அன்றைய ராகு காலம். இந்த காலத்தில் சிறுபணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அன்றாட வந்து வருமானத்தில் தொய்வில்லாத இருக்கக்கூடாதுன்னா வாரம் வாரம் விளக்கு போடுங்க. உங்களுடைய ரெண்டாம் இடத்திற்கு உண்டான ஒரு நட்சத்திரம் இருக்குல்ல, இப்போ கும்பலக்கணம்னு சொல்லிட்டோம். கும்பலக்கணத்துக்கு ரெண்டு கூடையவர் யாருன்னா குரு. குருவோடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த காலத்தில் வந்து பகலில் இருக்கின்ற ராகு காலம். இதே ஃபார்முலாவை கடைப்பிடிச்சுவாங்க. ஒன்று சிறுபணம் வேணுமா, அந்த அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான ரெண்டாவது லக்கணத்திற்கு ரெண்டாவது லக்கணத்திற்குண்டான கிழமை 4 கிழமை வரும் மாதத்தில். நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் 3 வரும். என்ன சொன்னாலும் 3 நட்சத்திரம் இருக்குல்ல, குருவோடைய நட்சத்திரம் 3. அப்போ வாரத்தில் நீங்கள் எத்தனை நாள் விளக்கு போடணும், எத்தனை ராகு காலத்தில் விளக்கு போடணும்? 7 ராகு காலத்தில் வந்து விளக்கு போடணும். இது வந்து என்ன சொன்னால் 4 கிழமைகள் 3 நட்சத்திரம் வரும், 7. இது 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 ஒன்று யார் வந்து ஃபார்முலா, இந்த ஃபார்முலா விடவே விடாதீங்க. இது ரெகுலராக செஞ்சாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா பணம் வந்துடும். சரி, இந்த தேங்காயை விளக்கு போட்ட தேங்காயை என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து ஒரு முடி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது ஒன்றுக்கு தானம் பண்ணணும். ஒரு முடி வீட்டில் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கலான்னா வந்து இதை அது என்னது வந்து என்ன சொன்னால் தேங்காய் பாலாக எடுத்து சாப்பிடுவது கண்டிப்பாக உங்களுக்கு சிறுபண தோஷத்தை போக்கி வெற்றி கட்டும். அதுக்கடுத்து பெரும்பணத்திற்கு அதிபதி என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடத்திற்குரியவர் தான். அந்த 4ஆம் இடத்திற்குண்டான கிழமை இப்போ கும்பலக்கணத்திற்கு 4 குடையவர் யாருன்னா வந்து என்ன சொன்னான்னா கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். அப்போ ரிஷபம் அப்படின்னு சொல்லி வரும்போது வெள்ளிக்கிழமை ராகு காலம். அப்போ அந்த நாளுக்குடைய சுக்கிர ரிஷபத்துக்கு உண்டான நட்சத்திரங்கள் என்னது? ரிஷபத்துக்கு உண்டான சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், பரணி. இந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த ராகு காலத்தில் உப்பை வந்து என்ன ஒரு தட்டில் பரப்பி அதில் தேங்காய் விளக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன தேங்காய் எண்ணெயிலையும் போடலாம், நல்லெண்ணெயிலையும் போடலாம், நெய்யிலையும் போடலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ தேங்காயை எப்படி யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லியாச்சு. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உப்பை என்ன செய்யணும் அப்படின்னா இதில் பேர்வாதி உப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உப்பை வந்து என்ன சொல்கிறான் ஒன்று தானம் பண்ணணும்.
இல்லையா அந்த 1 கிலோ உப்பில் வந்து அரை கிலோ வந்து தண்ணீரில் போட்டணும். அரை கிலோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ண வச்சுக்கலாம், வச்சிடலாம், கண்டிப்பாக வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பண்ணிக்கிடுங்க. அதற்கடுத்து அதிர்ஷ்ட பணம். அதிர்ஷ்ட பணம் வருவது என்பது உங்களுடைய லக்கணத்திற்கு 5ஆம் இடம். அப்போ கும்பலக்கணம் உதாரண ஜாதகத்தில் 5 கூடையவர் யாருன்னு அந்த சொன்னால் புதன். அந்த புதன் கிழமைகளில் ராகு காலம், புதனுடைய நட்சத்திரங்களாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள் ஓடும்போது அதோடைய ராகு காலத்தில் மேற்சொன்ன மாதிரி நாம் வந்து போட்டு இந்த ஃபார்முலாவை நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். அதற்கடுத்து திடீர் பணம். திடீர் பணம். அப்போ திடீர் பணம் அப்படின்னா லாட்ரி தான் திடீர் பணம். அப்போ உங்களுடைய லக்கணத்திற்கு 8 குடையவர் யாரோ, இப்போ கும்பலக்கணத்திற்கு 8 குடையவரும் புதன் தான். அந்த புதன் வந்து என்ன சொன்னால் புதன்கிழமை ராகு காலம், புதனுடைய நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதில் வருகின்ற ராகு காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து தட்டில் நல்லா கல் உப்பு பரப்பணும். அது மேலே தேங்காய் முடியை வச்சு தேங்காய் முடியை உடச்சி வச்சு நல்லெண்ணெயோ நெய்யோ அதுக்கடுத்து தேங்காய் எண்ணெயோ ஊற்றி தீபம் போட்டு 1.5 மணி நேரம் விளக்கறியணும். நீங்கள் ஓரத்தில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த உப்பு வந்து அந்த வைப்ரேஷன் சக்தியை இழுக்கும். பணம் சார்ந்த வைப்ரேஷன் சக்தியை கண்டிப்பாக இழுக்கும். ஏன்னா மேக்னட் பவர் ஆஃப் வியூகத்தில் வந்து உப்புக்கு நிறைய மேக்னட் பவர் உண்டு. உப்புக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ஈர்க்கக்கூடிய தன்மைகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ உப்பு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன். அப்போ என்ன சொல்கிறான்னா பணம் சார்ந்த விஷயத்துக்கு இப்போ எந்த ஒரு வீட்டுக்கு பால் காய்ச்ச போனாலும் என்ன செய்வார்கள்? உப்பு, மஞ்சள் இதுதான் வாங்கிட்டு போவாங்க. காரணம் வந்து அதுதான் சாஸ்திர விதி. அந்த சாஸ்திரம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கும் உப்பு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் நீங்கள் வாங்கி வைங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் இருக்கும். இப்போ உப்பை தானம் பண்ண வேண்டிய கிழமையே ஒன்று இருக்குது. அந்த கிழமைகளில் வந்து உப்பை தானம் பண்ணலாம். அந்த கிழமை வந்து திங்கட்கிழமை. உப்பை தானம் பண்ண வேண்டிய கிழமை திங்கட்கிழமை. யாருக்காவது ஒருத்தருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கோவிலில் வந்து என்ன மடப்பள்ளிக்கு கூட நீங்கள் வாங்கி தானம் பண்ணலாம். பசுமாடு நிறையா வைத்திருக்கிற வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பசுமாட்டுக்கு கழனி தண்ணியில் போட்டு உப்பு போட்டு சில விடுவாங்க, தண்ணி நல்லா குடிக்கும். அதற்கு நீங்கள் வந்து ஒரு 10 பாக்கெட்டு நீங்கள் வந்து திங்கட்கிழமை உப்பு வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பசுமாட்டுக்கு கலந்து விடுகின்ற தண்ணீர்னால் வந்து தண்ணீரில் கலந்து அந்த அந்த அதை ருசியாக குடிக்கும்போது நம்முடைய கர்மாக்கள் குறைந்து நம்மளுடைய தரித்திரங்கள், நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக குறையும். இதை வந்து என்ன சொல்லலான்னா வந்து அப்போ பணம் தொடர்ச்சியாக வர நம்மளுடைய லக்கணத்துக்கு 2ஆம் இடம் சிறுபணம், 4ஆம் இடம் பெரும்பணம், 5ஆம் இடம் அதிர்ஷ்ட பணம்.
எட்டாம் இடம் திடீர் பணம். அப்போ இன்னொன்று இருக்குது. அதாவது என்ன நம்ம லக்கணத்திற்கு 9ஆம் இடத்திற்குரியவரும் ஒரு விதத்தில் பணம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து சம்பந்தப்படுவார். அப்போ லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் இதே கும்பலக்கணத்திற்கு 9 கூடியவர் யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய வெள்ளிக்கிழமையில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வராத கடன்கள் வர வைக்கக்கூடிய சக்தி வந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பதாம் பாவ கிழமைக்கும் அந்த ஒன்பதாம் பாவ நட்சத்திரத்திற்கும் அந்த ராகு காலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா இதிலிருந்து வந்து என்ன சொல்லலான்னா இதில் எதை உங்களுக்கு தேவை அதை பயன்படுத்தி எல்லாத்தையும் பயன்படுத்தணும்னு அவசியம். ரெண்டாம் இடத்தை பயன்படுத்தினா பயன்படுத்துங்க, நாலாம் இடத்தை பயன்படுத்துங்க, அஞ்சாம் இடத்தை பயன்படுத்தலாம், எட்டாம் இடத்தை பயன்படுத்தலாம். ஒன்பதாம் இடத்தை வந்து பயன்படுத்துவது கொடுத்த பணம் திருப்பி வருவதற்கு, வராக்கடனை திருப்பி வர வைப்பதற்கு. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி தேங்காயை வந்து ஒரு அரை முடி தானம், அது பசுமாட்டுக்கு பண்ணாலும் சரியா, இல்லைன்னா நல்லா திருகி வந்து என்ன சொல்ல தண்ணியில் மீனுக்கு போட்டாலும் சரிதான், ஓகே. உப்பில் வந்து பேர்வாதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது தண்ணீரில் கொண்டு போய் போடலாம். அல்லது வந்து பசுமாடுகள் வைத்திருக்கிற பசுமாடு, எருமாடு, இந்த ஆடு வச்சுருக்கிறவங்க கழனி தண்ணி வந்து இது பண்ணும்போது அதில் உப்பு கலந்து விடுறவங்களுக்கு இந்த பேர்வாதி உப்பு வந்து வச்சுக்கலாம். மற்ற பேர்வாதி உப்பு நம்ம என்ன சொன்னால் நம்மளுடைய உப்பு பானையில் போட்டு அதை சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்வதற்கு இது ஒரு அற்புதமான வழி என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நாங்களெல்லாம் பயன்படுத்தி பார்த்திருக்கிறோம், வெற்றி அடைந்திருக்கிறோம். இதே வெற்றியை நீங்களும் அடைந்து இனிமையாக சந்தோஷமாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இல்லாமல் குழந்தைகளோடு சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு அதிகமாக பணம் வர வேண்டுமா? அதுக்கு ஒரு சின்ன சூத்திரம் சொல். மனைவிக்கு தினம் ஹோட்டலில் இருந்து ஏதாவது ஒரு உணவு வாங்கி, இது ரகசியம். நீங்கள் எப்பயும் கடைக்கு போவீங்க, ஒரு டீ குடிக்க போவேன். இப்போ நான்லாம் போவேன்னு கடைக்கு டீ குடிக்க போவேன். வாக்கிங் போகும்போது ஒரு கடையில் போய் வந்து 2 பேருக்கு தானம் பண்ணுவதற்கு போகிறோம். அப்போ மனைவிக்கு அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன பார்சல் வாங்கி கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா, ஏழாம் பாவம் சுக்கிரன் அல்லவா, அது வந்து நல்லா வந்து என்ன சொல்லணும், நம்ம வீட்டுக்காரர் நமக்கு வாங்கிட்டு வந்துட்டார் அப்படின்ட்டு இதை ஒரு பூலாங்கிதம் இருக்கும். இப்போ நம்மளே இருக்கோம், நம்ம குழந்தைகள் வந்து அப்பாவுக்கு அப்பா சாப்பிடுவாருன்னு வாங்கிட்டு வந்தோம்மா அப்பாட்ட கொடு அப்படின்னா நம்மளை அறியாமல் ஒரு பாசம் அந்த குழந்தை மேல் வரும்.
எப்படி குழந்தையை திட்டுகின்ற போது நமக்கு மனம் வலிக்கிறதோ, குழந்தை நம்மளை சந்தோஷப்படுத்தும் போது இயற்கையாக. அப்போ எந்த ஒரு மனிதன், ஒரு கணவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு உணவு ரீதியாக ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு அவங்கள் வந்து ருசித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒன்று, 10 ரூபாய்க்கு வடை வாங்குங்க, இல்லைன்னா 10 ரூபாய்க்கு வந்து என்ன சொன்னால் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்குங்க, இல்லைன்னா அம்மா வந்து என்ன சொன்னால் விருப்பப்பட்டு ஏதாவது பழங்களில் வந்து என்ன பழங்கள் சாப்பிடுமோ அதை ஒன்றை வாங்கி வந்து என்ன சொன்னாலும் வைங்க. இப்படி எந்த ஒரு மனிதன் கொடுத்து வந்தானோ கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து பணத்தரத்தனம் வராது. இதுதான் உண்மையிலும் உண்மை. நடைமுறைப்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.